Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ சாம்பார் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பருப்பு வேக வச்சுக்கலாம். பருப்புல நான் என்னெல்லாம் போட்டு வேக வச்சிருக்கேன்னா, நீங்க வெறும் துவரம் பருப்புல செய்யறதா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை கொஞ்சமா பாசிப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்து வேக வச்சிங்க அப்படின்னா அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமா ஜீரகம், பெருங்காயப்பொடி, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் என்னென்ன காய்கறிகள் சேர்த்திருக்கேன்னு சொல்றேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு, மாங்காய் இருந்தால் மாங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை கூடுதலாக கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசால் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பொடி பேஸில் நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. முழு தனியா இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மசாலா எந்த பொருளுமே வறுத்தோம் அப்படின்னா கருக விட்டுறக்கூடாது. அந்த கருகிருச்சு அப்படின்னாலே அதோட டேஸ்ட் வந்து வேற மாதிரி ஆயிரும். அதனால இலை வறுப்பை முதல்ல சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதில் ஒரு 15ல இருந்து ஒரு 20 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வெந்தயம் சேர்த்தாலுமே உங்களுக்கு கசப்பு மாதிரி ஆயிடும். ஸோ அதனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகும் அதே மாதிரி தான், ஒரு 6-7 மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மிளகு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து காரத்துக்காக ரொம்ப வந்து போடக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து சாம்பார் தூள் எல்லாமே சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் இதில் நீங்கள் மிளகா வந்து நிறைய போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த காரமாக ஆயிரும் உங்களுக்கு சாம்பார் வந்து. ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை ஆகட்டும். எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கருகக்கூடாது, ஆனால் ஃப்ரை ஆகணும். ஸோ நல்லா வறுத்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து பவுடராக நம்ம வந்து திரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து வறுபட்டுருச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நான் திரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாம்பார் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி தான் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். சப்போஸ் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கிடச்சிச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் சாம்பார் செஞ்சீங்க அப்படின்னா சாம்பாரோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எனக்கு இல்லை அப்படிங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி ரொம்ப குலைவாக வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருந்த காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன காய்கறி யூஸ் பண்ணேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ ஸோ அது வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த காய்கறி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வெந்து வரும். இப்போ இதில் சாம்பார் தூள், நம்ம கடையில் வாங்குற சாம்பார் தூளாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளாக இருந்தாலும் சரிதான். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். கடையில் வாங்குற சாம்பார் தூளாக இருந்துச்சு அப்படின்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உங்களோட காரத்துக்கு ஏற்ப பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் அதிகமாக மஞ்சள் வந்து சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிமிஷம் போல் அந்த மசாலா கூட சேர்ந்து வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் மாங்காய்லாம் போடுறீங்க அப்படின்னா புளியோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக மாங்காவும் போட்டதுக்கப்புறம் புளியும் நீங்கள் நிறைய சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சாம்பார் வந்து புளிப்பாக இருந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லாவே இருக்காது. ஸோ அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா வேகட்டும். அந்த காய்கறிகள் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்க்கணும், அதனால அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா காய் வந்து வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்ச பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் செய்யும் போது அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து அதிகமாக கடைஞ்சி வந்து சில பேர் விடுவாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கடைஞ்சிலாம் வந்து பிடிக்காது. ஸோ அதுக்காக நான் வந்து அப்படி லைட்டாக கரண்டி வச்சு நல்லா லைட்டாக மசிச்சு விட்டுட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ பருப்பு ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கொதி வரட்டும். உப்பு ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சமாக தான் முதல்ல போட்டிருந்தோம் இல்லையா, அதனால உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசால் பொடி, அதை சேர்க்க போகிறோம். ஏன்னா அது வந்து லாஸ்ட்ல சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அந்த சாம்பார்ல நல்லாவே இருக்கும்.
இப்போ இந்த சாம்பார் பொடி மாதிரி நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியிலிருந்து நான் சின்ன டீஸ்பூன் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஸோ எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சப்போஸ் பெரிய டீஸ்பூன் அப்படின்னா உங்களுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கறதுக்காக நாட்டு சர்க்கரை நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து போட வேண்டாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எப்பயுமே லைட்டாக ஒரு ஸ்வீட் வந்து கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் லைட்டாக வந்து போட்டிருக்கேன். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக அந்த நெய்யெல்லாம் சேர்க்கும்போது அந்த மசால் பொடி இதெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த சாம்பாரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நல்ல கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு சாம்பார் வந்து நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கோம். ஸோ இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். லைட்டாக ஜீரகமும் சேர்த்துருந்தேன். பெருங்காய பொடி வேணும் அப்படின்னா பெருங்காய பொடி சேர்த்து தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.